வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்தை வரிசைப்படி பாடல் எண் 664 வதன சரோருக என துவங்கும் வெள்ளிகரத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனன தனாதன தனன தனாதன தைய தனத்த தந்த தானாதன தானந்தானன தந்ததான. வதன சரோருக நயன சிலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய் பதிகாதம் காத அரை ஒன்றும் ஊரும் வயலும் ஒரே இடை என ஒரு காவிடை வல்லபம் அற்றழிந்து மாலாய் மடல் ஏறும் காமுக எம்பிரானே. இதவிய காண் இவை ததையென வேடுவன் எய்திடும் எச்சில் தின்று லீலாசலம் ஆடும் தூயவன் மைந்த நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோன் என வெள்ளம் என கலந்து நூறாயிர பேதம் சாதம் ஒளிந்தவாதான் கதை கன சாப திகிரி வளை வாளோடு கை வசிவித்த அனந்த கோபால மகீமன் தேவி மகிழ்ந்து வாழ கயிறொடு உலூகலம் உருள உலாவிய கள்வன் அறப்பயந்து ஆகாய கபாலம் பீற நிமிர்ந்து நீள நீள விதரண மாவலி வெருவ மகாவிருத வெள்ளம் வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. விளைவயல் ஊடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர்க்கமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானே. முருகா நீள விதரண மாவலி வெருவ மகாவிருத வெள்ளம் வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. விளைவயல் ஊடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர்க்கமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானே.
எம்பிரானே தம்பிரானே வேலாயுத எம்பிரானே. விளைவயல் ஊடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர்க்கமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானே. வதன சரோருக நயன சிலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய் பதி காதம் காத அறை ஒன்றும் ஊரும் வயலும் ஒரே இடை என ஒரு காவிடை வல்லபம் அற்றழிந்து மாலாய் மடல் ஏறும் காமுக எம்பிரானே. இதவிய காண் இவை ததையென வேடுவன் எய்திடும் எச்சில் தின்று லீலாசலம் ஆடும் தூயவன் மைந்த நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோன் என வெள்ளம் என கலந்து நூறாயிர பேதம் சாதி ஒழிந்தவாதான். முருகா கதை கணசாபதிகிரி வளை வாளோடு கை வசிவித்த அனந்த கோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ. அனந்த கோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ. கயிறொடு உலூகலம் உருள உலாவிய கள்வன் அற பயந்து ஆகாய கபாலம் பீற நிமிர்ந்து நீள நீள விதரண மாவலி வெருவ மகாவிருத வெள்ளம் வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. விளைவயல் ஊடிடை வளை விளையாடிய வெள்ளி நகர்க்கமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானே. மேவும் தேவர்கள் தம்பிரானே. வெள்ளி நகர்க்கமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானே. முருகா. நீள விதரண மாவலி வெருவ மகாவிரத வெள்ளம் வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. விளைவயல் ஊடு இடை வளை விளையாடிய வெள்ளி நகர்க்கு அமர்ந்த வேலாயுத மேவும் தேவர்கள் தம்பிரானுக்கு அரோகரா. வெள்ளி நகர்க்கு அமர்ந்த வேலாயுதன் மேவும் தேவர்கள் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.